பிரசித்தி பெற்ற திருக்கோயில்களில் நாள்தோறும் சிறப்பு வழிபாடுகள் மற்றும் அபிஷேக ஆராதனைகள் வெகு விமரிசையாக நடைபெற்று வருகின்றன. பக்தர்களை பரவசம் அடைய செய்துள்ள இந்நிகழ்ச்சிகளை தொகுத்து வழங்குகிறோம். இனி ஆன்மீக செய்திகள் உங்களுக்காக. விஜயதசமியை முன்னிட்டு ராமநாதபுரத்தில் உள்ள 30க்கும் மேற்பட்ட கோவில்களில் இருந்து சுவாமிகள் ஊர்வலமாக மகர் நோன்பு பொட்டலுக்கு சென்று அசுரனை அம்பு எய்து அழித்தனர். இந்த நிகழ்வை காண ஆயிரக்கணக்கான பக்தர்கள் குவிந்து கண்டுகளித்தனர். விழுப்புரம் மாவட்டம் பீரங்கி மேடு பகுதியில் அமைந்துள்ள அருணாச்சலேஸ்வரர் கோயிலில் நவராத்திரி திருவிழாவை முன்னிட்டு 2,15,000 ரூபாய் மதிப்புள்ள நோட்டுகளால் அபித குஜாம்பாள் அம்மனுக்கு சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்டது. முன்னதாக பால், தயிர், பன்னீர், சந்தனம், விபூதி போன்ற வாசனை திரவியங்களால் அபிஷேகம் செய்யப்பட்டு தீபாராதனைகள் காட்டப்பட்டது. இந்நிகழ்வில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு தரிசனம் செய்தனர். நாமக்கல் மாவட்டம் பரமத்தி வேலூர் கபிலர் மலை ஸ்ரீ பாலசுப்பிரமணிய சுவாமி கோவிலில் வீர வில் அம்பு சேர்வை திருவிழா வெகு விமரிசையாக நடைபெற்றது. இந்த விழாவில் கொங்கு அரைய நாட்டு பொதுமக்கள் மற்றும் சுற்றுவட்டார பகுதியிலிருந்து ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டனர். தூத்துக்குடி மாவட்டம் கருங்குளத்தில் அமைந்துள்ள ஸ்ரீ வெங்கடாஜலபதி பெருமாள் கோயிலில் புரட்டாசி திருவோணத்தை முன்னிட்டு கருட சேவை புறப்பாடு வெகு விமரிசையாக நடைபெற்றது. திருக்கோவிலின் வெளியே குடைகள் சாற்றப்பட்டு கற்பூர ஆரத்தி காண்பிக்கப்பட்டது. மங்கள வாத்தியங்கள் முழங்க ஸ்ரீ வெங்கடாஜலபதி சுவாமிக்கு ஜே என்ற கோஷங்களோடு மலை மீது 2 முறை சுவாமி வலம் வந்தார். இந்நிகழ்ச்சியை ஏராளமான பக்தர்கள் தரிசனம் செய்தனர்.
நெல்லை மாவட்டம் அம்பாசமுத்திரம் அருகே தாமிரபரணி நதிக்கரையில் அமைந்துள்ள ஊர்காடு சமஸ்தான ஸ்ரீ சக்கரவர்த்தி சுடலை மாடசுவாமி மற்றும் தசரா நாயகி ஸ்ரீ காளி அங்காள பரமேஸ்வரி அம்மன் கோவிலில் தசரா பூக்குழி திருவிழா விமர்சையாக நடைபெற்றது. கடவுள்கள் போல் வேடம் அணிந்து வந்த பக்தர்கள் பூக்குழி இறங்கி தங்களது நேர்த்திக் கடனை செலுத்தினர். மேலும் காப்பு கட்டி விரதமிருந்த பெண் பக்தர்கள் முளைப்பாரியை அம்மனுக்கு சமர்ப்பித்து தங்களது வேண்டுதல்களை நிறைவேற்றினர். இந்த தசரா பூக்குழி திருவிழாவில் அம்பாசமுத்திரம் சுற்றுவட்டார பகுதிகளில் இருந்து 1000த்திற்கும் மேற்பட்ட பக்தர்கள் பங்கேற்றனர். நெல்லை டவுன் பகுதியில் அமைந்துள்ள பிட்டாபுரத்தி அம்மன், வாகையடி அம்மன் உள்ளிட்ட 36 அம்மன் ஆலயங்களிலும் தசரா திருவிழா கோலாகலமாக நடைபெற்றது. தொடர்ந்து ஒவ்வொரு கோவிலிலும் சிம்ம வாகனத்தில் மகிஷாசுரமர்த்தினி திருக்கோலத்தில் அம்பாள் எழுந்தருளி திருவீதி உலா நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து நெல்லையப்பர் கோவில் முன்பு 14வது ஆண்டாக நடைபெற்ற சக்தி தரிசன நிகழ்ச்சியில் 36 திருக்கோவில்களைச் சேர்ந்த அம்பாள் சப்பரங்களும் ஒரு சேர வரிசையாக அணிவகுத்து நிறுத்தப்பட்டு பக்தர்களுக்கு காட்சியளிக்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் பங்கேற்று சுவாமி தரிசனம் செய்தனர். தூத்துக்குடி தசரா திருவிழாவை முன்னிட்டு தெப்பக்குளம் மாரியம்மன் கோவிலில் சூரசம்ஹார விழா விமர்சையாக நடைபெற்றது. இதனையொட்டி அம்மன் அலங்கரிக்கப்பட்ட வாகனத்தில் எழுந்தருளி கஜமுகம், சிங்கம், மான், ரிஷி சூரன், கோழி, மாடு உள்ளிட்ட பல்வேறு உருவங்களில் வந்த சூரனை வெள்ளி வேல் மூலம் வதம் செய்யும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த சூரசம்ஹார நிகழ்ச்சியை ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கண்டுகளித்தனர். இதேபோன்று மேலூர் பத்ரகாளியம்மன் கோவிலில் உள்ளிட்ட பல்வேறு அம்மன் ஆலயங்களில் சூரசம்ஹாரம் வெகு சிறப்பாக நடைபெற்றது.
கோவை சாய்பாபா காலனி பகுதியில் ஸ்ரீ சாய்பாபாவின் 107ஆம் ஆண்டு மகா சமாதி விழா வெகு விமரிசையாக நடைபெற்றது. இதில் தங்க கிரீடத்தில் சாய்பாபா பக்தர்களுக்கு காட்சியளித்து அருள்பாலித்தார். கடலூர் மாவட்டம் குறிஞ்சிப்பாடி அடுத்த ஆயிப்பேட்டை கிராமத்தில் உள்ள ஸ்ரீ பூவாடை காளியம்மன் ஆலயம் ஸ்ரீ சக்தி சிவமணி அருள் வாக்கு சித்தர் பீடத்தில் ஸ்ரீ மகா சண்டிகா தேவி யாகம் நடைபெற்றது. உலக நன்மை வேண்டி நடைபெற்ற இந்த யாகத்தில் 13 மகாசக்திகளை போற்றும் விதமாக 13 அத்தியாயங்கள் கொண்ட 700 சப்தசதி மந்திரங்களை சிவாச்சாரியார்கள் உச்சரிக்க பக்தர்கள் மனமுருக வழிபாடு நடத்தினர். நாகை மாவட்டம் வேதாரண்யம் அருகே அகஸ்தியம்பள்ளி கிராமத்தில் உள்ள பாகம்பிரியால் சமேத அக்னிபுரீஸ்வரர் கோவிலில் நவராத்திரி விழா நிறைவடைந்தது. விழாவின் நிறைவு நாள் நிகழ்ச்சியாக விஜயதசமியை முன்னிட்டு துர்கா, லட்சுமி, சரஸ்வதி ஆகிய முப்பெரும் தேவியர்களுக்கு சிறப்பு வழிபாடும் பஜனையும் நடைபெற்றது. சுற்றுவட்டார பகுதிகளைச் சேர்ந்த ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். மாணவிகளின் பரதநாட்டிய நிகழ்ச்சியும் நடைபெற்றது. நாமக்கல் மாவட்டம் பவித்ரம் அடுத்த அச்சப்பன் கோயில் திருவிழாவில் பூச்சட்டி எடுக்கும் நிகழ்ச்சி விமரிசையாக நடைபெற்றது. இதனையொட்டி பூச்சட்டியுடன் ஊர்வலமாக வந்த பக்தர்கள் கோயில் முன்பு நெருப்பை கொட்டி வழிபாடு மேற்கொண்டனர். இதனைத் தொடர்ந்து சாட்டையடி நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் கோயில் பூசாரி பக்தர்களை சாட்டையால் அடித்து ஆசி வழங்கினார். சாட்டையடி வாங்கினால் தீமை விலகி நன்மை நடக்கும் என்ற நம்பிக்கை உள்ளதால் குழந்தைகள், பெண்கள், பெரியவர்கள் என அனைவரும் பூசாரியிடம் சாட்டையடி வாங்கி வழிபட்டனர்.
திருச்சி மாவட்டம் முசிறி அருகே தென் திருப்பதி என்று அழைக்கப்படும் குணசீலம் பிரசன்ன வெங்கடாஜலபதி திருக்கோவில் திருத்தேரோட்டம் விமரிசையாக நடைபெற்றது. அலங்கரிக்கப்பட்ட பிரம்மாண்டமான திருத்தேரில் பூதேவி ஸ்ரீதேவி தாயாருடன் ஸ்ரீனிவாச பெருமாள் எழுந்தருளி பக்தர்களுக்கு அருள் பாலிக்க ஆயிரக்கணக்கான பக்தர்கள் தேரை வடம் பிடித்து இழுத்தனர். நூற்றுக்கணக்கான பக்தர்கள் தேரின் பின்னே அங்க பிரதட்சணம் செய்து நேர்த்திக்கடன் செலுத்தி நூதன வழிபாடு மேற்கொண்டனர். நாமக்கல் மாவட்டம் பரமத்தி வேலூர் கபிலர் மலையில் கொங்கு அரைய நாட்டின் அரசர் அல்லாள இளைய நாயகரின் வீரவில் அம்பு சேர்வை விழாவை முன்னிட்டு வள்ளி கும்மி, பவள கும்மி, பெருஞ்சலங்கை ஆட்டம் மற்றும் கம்பத்தாட்டம் நடைபெற்றது. இதில் பெருந்திரளானோர் கலந்து கொண்டனர்.
சுப்பிரமணிய கரியனவே சூரியரும் ஒரு
தன்னே நானே நானே நானா.
இதயா குழந்தை தன்னை மடியில் வைத்துமானே நல்ல.
செங்கல்பட்டு மாவட்டம் அச்சிறுபாக்கத்தில் அமைந்துள்ள மழைமலை மாதா திருத்தலத்தில் பெருவிழா நிகழ்ச்சி கொடியேற்றத்துடன் தொடங்கியது. தூத்துக்குடி மறைமாவட்ட ஆயர் ஸ்டீபன் தலைமையில் நடைபெற்ற இந்நிகழ்ச்சியில் ஆந்திரா, தெலுங்கானா, கர்நாடகா, கேரளா உள்ளிட்ட வெளி மாநிலங்களில் இருந்தும் தமிழகத்தில் உள்ள பல்வேறு மாவட்டங்களிலிருந்தும் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் பங்கேற்றனர்.
பொறுமை காப்போம், யாரும் பேசாதீங்க. கொடி கூட்ட நெரிசலை கவனத்தில் கொண்டு கொடி மேல வந்துட்டோம். கொடி மேல வா, சீக்கிரம். எங்கள் தஞ்சம் எங்கள் தரிசனமே வாழ்க.
கோவை டவுன்ஹால் பகுதியில் உள்ள ராமலிங்க சௌடேஸ்வரி அம்மன் கோவிலில் விஜயதசமி நாளில் பக்தர்கள் கத்தி போடும் திருவிழா நடைபெற்றது. இதில் 500க்கும் மேற்பட்ட பக்தர்கள் கலந்து கொண்டனர். வேசுக்கோ தீசுக்கோ என்று பாடிக்கொண்டும் ஆடிக்கொண்டும் கத்தியால் கைகளில் வெட்டி கொண்டே அம்மனை அழைத்தனர். இந்நிகழ்ச்சியை பெருந்திரளானோர் கண்டு பக்தி பரவசம் அடைந்தனர். திண்டுக்கல் மாவட்டம் வத்தலகுண்டுவில் உள்ள ஸ்ரீ முத்துமாரியம்மன் கோவிலில் நவராத்திரி விழாவின் இறுதி நிகழ்ச்சியாக அம்பு எறிதல் நிகழ்வு நடைபெற்றது. முன்னதாக ஸ்ரீ முத்துமாரியம்மன் துர்க்கை அம்மனாக அவதரித்து பல்லக்கில் எழுந்தருளினார். பின்னர் கோவில் முன்பு சூரனை துர்க்கை அம்மன் வதம் செய்யும் அம்பு எறிதல் நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த நிகழ்வில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு அம்மனை வழிபட்டனர்.
வேலூர் கோட்டையில் உள்ள ஸ்ரீ ஜலகண்டேஸ்வரர் அகிலாண்டேஸ்வரி அம்மன் ஆலயத்தில் நவராத்திரி நிறைவடைந்த மறுதினம் பார்வை வேட்டை உற்சவமானது விமரிசையாக நடைபெற்றது. இதில் திரளான பக்தர்கள் பங்கேற்று சுவாமி தரிசனம் செய்தனர். தென்காசியில் உள்ள ஷீரடி வைத்திய சாய்பாபா கோவிலில் சாய்பாபாவின் 107வது மகா சமாதி தினத்தை முன்னிட்டு மூலவர் சாய்பாபாவுக்கு சிறப்பு அபிஷேகம் மற்றும் ஆராதனைகள் நடைபெற்றன. தொடர்ந்து சாய்பாபா மகா சமாதி அடைந்த நேரத்தை குறிக்கும் வகையில் மதியம் 2:30 மணிக்கு மூலவர் பாபாவின் முன்னால் மகா சமாதி மோட்ச தீபம் ஏற்றி சிறப்பு வழிபாடு நடத்தப்பட்டது. இதில் ஏராளமான பெண்கள் கலந்து கொண்டு மோட்ச தீபம் ஏற்றி வழிபட்டனர். கன்னியாகுமரி பகவதி அம்மன் கோயில் மகாதானபுரத்தில் பரிவேட்டை நிகழ்ச்சி நடைபெற்றது. கோவிலில் இருந்து வெள்ளை குதிரை வாகனத்தில் மகாதானபுரத்தை நோக்கி பரிவேட்டை நிகழ்ச்சிக்கு வாள், வில், அம்பு போன்ற ஆயுதங்களுடன் செண்டை மேளம் முழங்க புறப்பட்ட அம்மன் பானாசுரனை அம்புகள் எய்தி வதம் செய்தார். இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு அம்மனை வழிபட்டனர். நெல்லையப்பர் காந்திமதி அம்பாள் கோயிலில் நவராத்திரி தசரா திருவிழாவின் சிகர நிகழ்வான பரிவேட்டை நிகழ்ச்சி நடைபெற்றது. சுவாமி சந்திரசேகரர் சர்வ அலங்காரத்துடன் வில் அம்புடன் வெள்ளி குதிரை வாகனத்தில் கோயிலில் இருந்து காவல் தெய்வமான புட்டாபுரத்தி அம்மன் ஊர் எல்லை வரை சென்று ராமையன்பட்டி அம்பலத்திற்கு பரிவேட்டைக்காக சென்றார். பின்னர் அங்குள்ள வன்னி மரத்தடியில் பூஜைகள் நடத்தப்பட்டு அம்பு விடும் நிகழ்வு நடைபெற்றது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு நெல்லையப்பரை வணங்கினர்.
சோதி வந்து என் குலமே ஓங்க.
கடலூர் மாவட்டம் புவனகிரி அருகே ஆதிவராக நத்தம் வெற்றி வேலாயுத சுவாமி ஆலயத்தில் அம்பு எய்தும் நிகழ்ச்சி விமரிசையாக நடைபெற்றது. நவராத்திரி நிறைவு நாள் மற்றும் விஜயதசமி விழாவை முன்னிட்டு வன்னி மற்றும் வாழை மரத்திலான அசுரனை வேல் கொண்டு முருகர் வீழ்த்தும் நிகழ்வு நடைபெற்றது. இதில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு முருகரை மனமுருக வழிபட்டனர். புதுச்சேரி காரைக்கால் அடுத்த திருநள்ளாறு ஸ்ரீ தர்பாரண்யேஸ்வரர் ஆலயத்தில் அம்பு எய்தல் நிகழ்ச்சி வெகு விமரிசையாக நடைபெற்றது. கோயிலில் இருந்து குதிரை வாகனத்தில் எழுந்தருளிய முருகப்பெருமான் வீதி உலாவாக சுரக்குடி சாலை அருகே உள்ள அம்பு திடலில் வந்தடைந்தார். பின்னர் அங்கு வன்னி மரமாக உருவெடுத்த வன்னி அரக்கனை அம்பு தொடுத்து வதம் செய்யும் நிகழ்ச்சி வெகு விமரிசையாக நடைபெற்றது. நிகழ்ச்சியில் தருமபுர ஆதீன கட்டளை விசாரணை ஸ்ரீமத் சட்நாத தம்பிரான் சுவாமிகள் உள்ளிட்ட ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். காரைக்கால் ஸ்ரீ கைலாசநாதர் ஆலயத்தில் நவராத்திரி விழாவின் நிறைவாக விடையாற்றி உற்சவம் விமரிசையாக நடைபெற்றது. ஸ்ரீ ராஜராஜேஸ்வரி அலங்காரத்தில் ஸ்ரீ சுந்தராம்பாள் ஊஞ்சலில் எழுந்தருளி பக்தர்களுக்கு அருள் பாலித்தார். இதில் ஏராளமானோர் கலந்து கொண்டு அம்பாளை தரிசனம் செய்தனர். நவராத்திரி விழா நிறைவை முன்னிட்டு திருச்சி டிவிஎஸ் டோல்கேட்டில் உள்ள ஸ்ரீ ஸ்ரீ பாம்பாட்டி சித்தர் ஓங்கார கோவிலில் முப்பெரும் தேவியரை போற்றி சிறப்பு யாகம் நடைபெற்றது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு வழிபட்டனர். புதுக்கோட்டை மாவட்டம் அரிமளத்தில் நவராத்திரி விழாவையொட்டி ஐயனார், சிவன், பெருமாள், அம்மன் உள்ளிட்ட 7 சுவாமிகள் ஒரே இடத்தில் அம்பு விடும் நிகழ்ச்சி விமரிசையாக நடைபெற்றது. இதில் 7 சுவாமிகள் குதிரை வாகனத்தில் ஒரே இடத்தில் தோன்றி காட்சியளித்தது பக்தர்களை மெய்சிலிர்க்க வைத்தது.
பூலோக வைகுண்டம் என்று அழைக்கப்படும் ஸ்ரீரங்கம் அரங்கநாதர் சுவாமி திருக்கோவிலில் நவராத்திரி விழாவின் நிறைவாக வன்னி மரத்தில் உள்ள அசுரனை வதம் செய்யும் நிகழ்வான அம்பு போடும் வைபவம் விமரிசையாக நடைபெற்றது. முன்னதாக நம்பெருமாள் திருவானைக்காவலில் உள்ள ஸ்ரீ காட்டழகிய சிங்கார கோயில் திருமாமணி மண்டபத்தில் எழுந்தருளினார். பின்னர் இரவு தங்க குதிரை வாகனத்தில் எழுந்தருளி வன்னி மரத்தில் அம்பு போடும் நிகழ்வினை நிகழ்த்தினார். இதில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு தரிசனம் செய்தனர். திருச்சி மாவட்டம் மணப்பாறை அருகே வீரப்பூரில் உள்ள பெரிய காண்டியம்மன் பொன்னர் சங்கர் கோவிலில் வேடபரி விழா விமரிசையாக நடைபெற்றது. இதனையொட்டி சாம்புவன் காளை முன் செல்ல பின்னே பொன்னர் குதிரை வாகனத்திலும் அதன் பின்னே வெள்ளை யானை வாகனத்தில் பெரிய காண்டியம்மனும் சென்றனர். அதன் பின்னே தங்காள் தண்ணீர் குடம் சுமந்து சென்று சிறிது தொலைவில் உள்ள வேடப்பரிக்காடு என்ற இடத்தில் பெரிய காண்டியம்மன் வாழை மரத்தில் அம்பு போடும் வேடப்பரி நிகழ்ச்சி நடைபெற்றது. மக்கள் வெள்ளத்தில் மிதந்து வந்த சுவாமிகளின் மீது மக்கள் பூமாலைகளை மழை போல் தூவி வழிபட்டனர்.